ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை பார்க்கலாமா? மீனா ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வந்தாள். அவள் ஒரு பட்டதாரி பெண். வீட்டிலேயே சிறிய அளவில் டியூஷன் எடுத்து வந்தாள். அவளுடைய கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் குறைந்த சம்பளத்தில் வேலை பார்த்து வந்தார். அவர்களுக்கு ஒரு மகன் இருந்தான். பணப்பற்றாக்குறையால் தன் மகனை அவளுடைய அக்கா வீட்டில் தங்கி படிக்க வைத்திருந்தாள். ஒரு நாள் அந்த ஊரின் பெரிய செல்வந்தர் ஒருவர் தன் பேரன் ரகுவை மீனாவிடம் டியூஷனுக்கு அழைத்து வந்தார். ரகு படிப்பில் மிகவும் பின்தங்கியவன். என் பேரன் இந்த முறை தேர்ச்சி பெற வேண்டும், அதற்கு எவ்வளவு பணம் செலவானாலும் தருகிறேன் என்றார் அந்த பெரியவர். மீனா முதலில் சாதாரணமாகவே கற்பித்து வந்தாள். ஆனால் ரகுவிட ரகுவின் ஆடம்பரமான வாழ்க்கை மற்றும் அவன் கையில் வைத்திருந்த விலையுயர்ந்த ஃபோன் மீனாவை மெல்ல மெல்ல பேராசைக்குள் தள்ளியது. ரகு படிப்பில் கவனம் செலுத்தாமல் மீனாவையே கவனித்து வந்தான். மீனாவுக்கு பணத்தின் தேவை அதிகமாக இருந்ததால் ரகுவின் தவறான நடவடிக்கைகளை கண்டுக்காமல் விட்டுவிட்டாள். அவனிடம் அதிக பணம் கேட்டாள். அவன் கொடுக்கும் விலையுயர்ந்த பரிசுகளையும் வாங்கி கொண்டாள். பணத்திற்காக ஒரு ஆசிரியையாக தான் செய்ய வேண்டிய கடமையை மறந்து ரகுவின் தவறான போக்கிற்கு துணை நின்றாள். ரகுவிடம் போதை மாத்திரைகள் இருப்பதைக் கண்டும் அவள் பணத்திற்காக அதை தட்டி கேட்கவில்லை. திடீரென ஒரு நாள் மீனாவின் அக்காவிடமிருந்து ஒரு ஃபோன் வந்தது. அக்கா அழுதபடியே சொன்னாள், உன் மகன் டியூஷன் எடுக்கும் ஒரு ஆசிரியை மீது தவறான காதல் கொண்டு அலைகிறான். அவன் இப்போது படிப்பை விட்டுவிட்டு தவறான பாதையில் செல்கிறான். இதை கேட்ட மீனா இடிந்து போனாள். அப்போதுதான் புரிந்தது, தான் பணத்திற்காக மற்றொருவரின் மகனை தவறான பாதையில் செல்ல அனுமதித்ததன் விளைவு இன்று தன் மகனுக்கே திரும்ப வந்துவிட்டது என்று. உடனடியாக மனம் மாறிய மீனா ரகுவிடம் இருந்த அனைத்து பணம் மற்றும் பரிசுகளை திருப்பிக் கொடுத்தாள். அவனுக்கு ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தை புரிய வைத்தாள். மேலும் ரகுவிற்கு போதை மாத்திரைகள் கொடுத்த கும்பலை போலீசிடம் பிடித்து கொடுத்தாள். மீனா டியூஷன் எடுப்பதை நிறுத்திவிட்டு தன் மகனை தன் அருகிலேயே வைத்துக்கொண்டு நல்லொழுக்கத்தை போதிக்கத் தொடங்கினாள். பணம் மட்டுமே வாழ்க்கையல்ல, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு நாள் நமக்கே திரும்ப வரும். பிள்ளைகளுக்கு கல்வியை விட மிக முக்கிய.